ஆட்டுக்குட்டி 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 எங்க போற நீ? ராஜாவோட தோட்டத்துல மேய போனேன்னா. ராஜாவோட தோட்டத்துல என்ன பார்த்த நீ? ரகரகமா வளர்ந்திருந்த பூவை பார்த்தேன்னா. பூவை பார்த்த நீயும் அதை தின்னு பார்த்தியா? வயிறு முட்டை பூவை நானும் தின்றிருந்தேன்னா. தின்னும்போது தோட்டக்காரன் ஒன்றும் செய்யலையா? தோட்டக்காரன் அடிக்க வர ஓடி போனேன்னா. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எங்க போற நீ? ராஜாவோட தோட்டத்துல மேய போனேன்னா. ராஜாவோட தோட்டத்துல என்ன பார்த்த நீ? ரகரகமா வளர்ந்திருந்த பூவை பார்த்தேன்னா. பூவை பார்த்த நீயும் அதை தின்னு பார்த்தியா? வயிறு முட்டை பூவை நானும் தின்றிருந்தேன்னா. தின்னும்போது தோட்டக்காரன் ஒன்றும் செய்யலையா? தோட்டக்காரன் அடிக்க வர ஓடி போனேன்னா.